ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நேருஜி நகரில் உள்ள சிறுவர் பூங்காவில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுவதற்கான எல்லாமே இருக்குது. ஊஞ்சல் இருக்குது, சீசா இருக்குது. எல்லாம் குழந்தைகளெல்லாம் வந்து ஜாலியாக நல்லா விளாடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5:30லேருந்து 7:30 வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். குழந்தையோட நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கலாம். இந்த பூங்காவுக்கு உள்ளே வருவதற்கு எந்த நுழைவு கட்டணமும் கிடையாது, ஃப்ரீ தான். சிறுவர்லேருந்து பெரியவர் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம உள்ளே இருக்கலாம். குழந்தையோட நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கலாம். குழந்தைகளாம் அவங்களும் ஈவினிங் நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டனால அவங்களும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப போர் அடிக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைம் இந்த மாதிரி பார்க் கூட்டி போனால் அவங்களும் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க.